கேப்டன் இருந்த வரைக்கும் மக்கள் வந்து இப்போ என்ன இப்போ நிறைய பேர் சொல்றாங்க கேப்டன் நல்லவர் நல்லவர், ஸோ அவர் வந்து நிறைய நல்ல பண்ணாங்க சொல்லிட்டு.
ம்.
பட் அவர் இருந்தப்போ அந்த அதெல்லாம் அவருக்கு மக்களுக்கு ரீச் ஆச்சா? மக்களுக்கு தகுந்த சப்போர்ட் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்களா அவருக்கு?
அவர் மேல உண்மையாவே அன்பு இருக்கவங்க வந்து லைக் அவரை பத்தி லைக் அவர் கூடயே இருந்திருக்காங்க. பட் சில மக்களுக்கு வந்து புரியல. ஏன்னா மீடியா வந்து லைக் நல்ல விஷயத்தையும் காட்டுற மாதிரி சில டைம் வந்து லைக் அவரு நல்லா ட்ரால் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து ஒரு நல்ல மனுஷனை வந்து நம்ம லைக் ஏமாத்தி ஏமாத்திட்டோம்னு எங்களுக்கு தோணுது.
கேப்டன் இருந்த மக்கள் சமாதி கிடையாது, ஒரு கோயில் நினைச்சு மக்கள்லாம் வழிபடுறாங்க. ஸோ அது எப்படி பாக்குறீங்க?
ம். அது வியப்பா இருக்கு பாக்குறதுக்கு. ஏன்னா இப்ப கூட பாத்தீங்கன்னா லைக் ஒரு குழந்தைய ஒருத்தவங்க கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து சாமி பாருன்னு தான் சொன்னாங்க. vijayakanth பாருன்னு சொல்லல, vijayakanth சார் பாருங்கன்னு சொல்லல, தாத்தா பாருன்னு கூட சொல்லல. அவங்க வந்து சாமி பாருங்க, கும்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுல இருந்தே தெரியுது அவர் எல்- அவரை வந்து எல்லாருமே சாமியா தான் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மக்கள் வந்து கேப்டன் மேல வச்சிருக்க லைக் நம்மளுக்கே வந்து கேப்டனோட ஸ்டோரிஸ்லாம் இன்ஸ்பைரிங்கா இருக்கு. அவரோட பசங்களுக்கு வந்து அதை விட இன்ஸ்பைரிங்கா இருக்கும். அவரோட லைக் அவர் சொல்லி கொடுத்த அந்த குட் வேஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கும் இருக்கும். கண்டிப்பா அவர் வந்து வெற்றி பெறுவாருன்னு நான் நம்புறேன்.
பிரபாகரன் வெற்றி பெற்றுட்டா ஸோ கேப்டன் என்னென்ன நல்லா பண்ணாரோ அதே மாதிரி அவர் நல்லா பண்ண நினைக்கிறேன் நம்புறீங்களா?
கண்டிப்பா பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அதே தொகுதியில பார்த்தீங்கன்னா virudhunagar தொகுதியிலே பார்த்தீங்கன்னா நடிகை radhikaவும் நிற்கிறாங்க.
ம்.
அவங்களும் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகை, அவருக்கு நிறைய ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க. virudhunagarல அவங்க சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க சொல்லிக்கிறாங்க.
ம்.
ஸோ கடலில் இப்படி இப்படி சூழ்நிலையில வந்து virudhunagarல அவங்களுக்கு நிறைய ஓட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ radhikaவோட பவர்ஃபுல்லான அந்த இமேஜை தாண்டி பிரபாகரன் பிரபாகரன் எந்த அளவுக்கு வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க? எதனால் வெற்றி பெறணும்?
ம். லைக் கேப்டன் நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து லைக் பாலிடிக்ஸ்க்கு வரதுக்கு முன்னாடியே நிறைய நல்லது பண்ணியிருக்காரு, ஓகேங்களா? சோ வந்து அவரோட அவரோட பசங்க, சோ அவங்க வந்து இன்னும் வந்து அவரை சொல்லி கொடுத்தது எல்லாமே வந்து அவங்களுக்கும் இருந்திருக்கும். சோ அதை வந்து மக்கள் அடிப்படையா வச்சு அவருக்கு வந்து ஓட் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்கு.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் virudhunagar தொகுதியில கேப்டன் பிரபா கேப்டன் மகன் பிரபாகரன் வெற்றி பெறுவார்னு சொல்லிட்டு எல்லாம் உறுதியா சொல்றாங்க. பட் நம்ம வந்து நம்ம இன்னும் நாலு தொகுதியில போட்டியிடுறோம். திருவள்ளூர், கடலூர், மத்திய சென்னை, தஞ்சாவூர், இந்த நாலு தொகுதியும் நம்ம போட்டியிடுறோம்.
அஞ்சு அஞ்சு தொகுதி வின் ஆகும் சார். அஞ்சு வின்னிங் அவருக்கு ஏடிஎம்கே கூட்டணி. அதனால் வந்து திமுக வந்து அந்த அளவுக்கு இப்போ வந்து சரி பண்ணலை. ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் தான் தரேன்னாங்க, எல்லா எல்லா மகளிருக்கும் கொடுக்குறேன்னாங்க. அப்படி கொடுக்கல. என்ன கேட்குறாங்க, ஒரு குறிப்பிட்ட ம ம- மகளிருக்கு தான் ஆயிரம் ரூபாய்னாங்க. அப்படி வாக்குறுதியே கொடுக்கல. அவர் அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபான்னு சொன்னார். இப்போ திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, தகுந்த தகுந்த மகளிர் மகளிர்லாம் என்ன எது புரியல எனக்கு.
மகளிர்னா எல்லாம் ஒன்று, அது தகுந்த மகளிர் தான் கொடுக்கணும்னா என்ன அர்த்தம்? அது சொந்த வீடு இருக்கணும், ஒரு பைக் இருக்கக்கூடாது, கார் இருக்கக்கூடாது, அப்படியே கிடையாதுன்றது ஒரு அதுலேயே ஒரு இதுவாக இருக்குது. அதனால dmdk வர சான்ஸ் இல்லை.
லைக் அவர் மக்களுக்காக இவ்வளோ பண்ணியிருக்காரு. லைக் வந்து ஒரு லைக் சாப்பாடுன்றது அ- அதையும் தாண்டி வந்து ஏழை மக்களுக்கெல்லாம் வந்து நல்லா உதவி பண்ணியிருக்காரு. லைக் இல்லாதவங்க எல்லாருக்குமே வந்து லைக் அவரால் என்ன முடியுமோ இல்ல முடியாத பட்சத்துல கூட நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு. ஏன்னா சுயநலமா இருக்க இந்த உலகத்துல அவர் வந்து பொதுநலமா இருந்திருக்காரு. ஸோ வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு.
radhikaன்றது நீ sarathkumar வந்து கேப்டன் இல்லைன்னா sarathkumar கிடையாது, ஓகேங்களா? கேப்டன் இல்லைன்னா sarathkumar கிடையாது. இன்னைக்கு போய் அவர் நிற்கிறாருன்னா உண்மையிலேயே அவர் வந்து பச்சை துரோகம், கேப்டனுக்கே துரோகம் பண்ணுற மாதிரி நிற்கிறார். அதை வந்து மக்கள் தீர்ப்பு கொடுப்பாங்க, ஓகேங்களா? மக்களே மக்களே பார்த்து மக்கள் தீர்ப்பு கொடுப்பாங்க. ஒரு வளர்த்த வளர்த்த கடா மாறல பாயிற மாதிரி அவர் இருந்து கூப்பிட்டு நடிக்கட்சி நீ ஒரு வில்லனாக இருந்து ஹீரோ ஹீரோவாயிருக்கார். அவருக்கு அந்த ச இது வர வர முடியல. வரனால வந்து நான் சொன்னார், என்னால் வர முடியல அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு ஒரு அவரால் நிற்காத ஒய்ஃப் நிற்க வைக்கிறார். அது பச்சை துரோகம். மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. படு தோல் எழு
radhika நிற்கிறது கமன் அவரே நின்றுக்கலாம்ல.
அதுதான் சொல்கிறேனே, அவரு நின்னா இன்னும் அதிகம், ஒய்ஃப் நிற்க வச்சாக்கா தெரியாது. அதனால அவர் நிற்கல. அவரு நல்லா உயர்த்தி பேசிட்டார் கேப்டன் பற்றி பேசிட்டு இப்போ பொண்டாட்டி நிற்க வைக்கிறது தப்பு தான். அது நம்ம குடும்பத்துக்குள்ளேயே ஒரு குழப்பம் உண்டா மாதிரி. அதனால அவருக்கு அவர் வந்து கட்சியை வித்துட்டாரு. அவருடைய கட்சியை வித்துட்டாரு, பிஜேபிக்கு வித்துட்டார். அவரால் கட்சி நடத்த முடியல. அதனால கட்சி வித்துட்டு ஜாராத்து வித்து பைசா இதுக்காக போனார், அவ்வளோதான். போயிட்டு எங்களுக்கு துரோகம் பண்ணுறாரு. அவருக்கு அதுக்கு படம் மக்கள் போட்டுவாங்க.
எங்க வீட்ல சின்ன வயசுல இருந்தே எல்லாருமே வந்து vijayakanth ஃபேன் தான். எப்படின்னா எங்க மாமா வந்து லைக் சின்ன வயசுல இருந்தே ஆஹ் அவரோட போட்டோஸ், அவரோட வீடியோஸ், அவரோட மூவில அவர் இருந்தது, அவர் பொலிட்டிக்கல் பார்ட்டி ஸ்டார்ட் ஆனதுல இருந்தே அவங்க கூட அப்பத்துல இருந்தே கூடவே இருக்காங்க. ஸோ அதுல இருந்து எங்களுக்கும் அவரை பத்தி லைக் ஒரு இன்ஸ்பிரேஷனா வந்து கேட்க கேட்க அவரை எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ இவர் வந்து லைக் டெய்லி டெய்லியுமே இங்க வந்துட்டு தான் அவரோட ஒர்க் பார்க்கவே போவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து அவ- அவரோட ஃபேனு. ஸோ எங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் vijayakanth சார்.
நீங்க முதல் முறையா வரீங்களா, ஆல்ரெடி வந்திருக்கீங்களா?
நான் இன்னைக்கு தான் வரேன். ஏன்னா நான் ஒர்க் வந்து வேற ஊர்ல பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால எனக்கு இன்னைக்கு தான் சான்ஸ் கிடைச்சிச்சு. பட் ஃபேமிலியில எல்லாருமே ஆல்ரெடி வந்திருக்காங்க. இன்னைக்கு எனக்காக இவங்க எல்லாம் வந்திருக்காங்க.
நீங்க சொல்ற மாதிரி தான் கேப்டனால தான் அவர் வந்து இப்போ வந்து நிறைய ஆயிருக்காரு.
ஆமாம்,
sarathkumar நினைச்சிருந்தா வந்து radhika நிற்க வைக்கிறது பிரச்சனை இல்லை, வேற தொகுதி கூட அவங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துடலாம். என்னுடைய நண்- தனது நண்பனோட ஆஹ் மகனே இப்போ நிற்கும் போது அதே தொகுதியிலே தன்னுடைய மனைவி நிற்கிறது சரியா படுதுன்னு நினைக்கிறேன். இல்ல தேர்தல் தனி, ஃப்ரெண்ட்ஷிப் தனின்னு நினைக்கிறாரு அவர்.
இல்லை இல்லை ஆக்சுவலாக அவர் முதல் சொன்னது தனிப்பட்ட கட்சியாக இருக்கிறப்போ அப்படிதான் பேசினார். இப்போ வந்து கட்சியை உடைச்சிட்டு பிஜேபி கிட்ட போயிட்டாரு. பிஜேபிக்கு போனதால பிஜேபிக்காரு சொல்லியிருக்கார், நீ இதான் நிற்கணும், வேற யாரா நிற்கிறதுக்கு அங்கே தில்லு கிடையாது.
அவர் கேட்டுக்கலாம்ல, எனக்கு வேற தொகுதி தாங்கன்னு கேட்டுக்கலாம் அவர்.
கேட்கல. ஏன்னா நீ இதுதான் நிற்கணும், உனக்கு ஒரு சீட்டு உனக்கு இதுதான் நிற்கணும்னு சொல்கிறப்போ பணம் கொடுத்துட்டு என்ன பண்ண முடியும்? அதான் கேட்பாங்க. பணம் வாங்கி இங்கே தான் நிற்கிறீங்கன்னா ஓகே என்ன பண்ணுறாங்க?
அவரோட விருப்பம்னு நினைக்கிறாரு அவங்க.
அது அவரு தான் கேட்கணும். ஆக்சுவலாக விருப்பம் இருந்தாலும் இல்லைனாலும் வாபஸ் வாங்கலாம்ல. எனக்கு வே வேண்டாம், நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், நான் தேர்தலில் புறக்கணிக்கிறேன் சொல்லிட்டு போகலாம்ல. இல்லையே, உங்களுக்கு பணம் முக்கியம். ஒரு கட்சி நடத்த முடியல ஒரு தலைவர், ஓகே, இந்த தலைவர்கிட்ட எப்படி இருந்த அவங்க நிற்க முடியாத ஒய்ஃபை நிற்க வைக்கிறீங்க. அதெல்லாம் வந்து பெரிய பெரிய கட்சி வந்து தானே. மக்கள் இதுக்கு பக்காவாக பாடம் கொடுக்கும்.
அவர் ஸ்ட்ராங் பர்சன் தான். பட் அவரை ட்ரோல் பண்ணதை நினைச்சு லைக் இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ் தான் வந்து ரொம்ப லைக் வருத்தப்படுறாங்க.
உங்க உங்க பார்வையில கேப்டன் பத்தி என்ன மெசேஜ்?
அவர் ஜெம் ஆஃப் the person.
அவர் ஆஃபீஸில் கேப்டனுடைய ஃபோட்டோ தான் இருக்கும்.
தண்ணி அங்க இருக்குது.
அப்படி சொன்னால் என்னை வாழ வச்ச குரு அவர் இல்லை, ஆ கேப்டன் ஃபோட்டோ தான் இருக்கும் முன்னாடி.
sarathkumar ஆபீஸ், sarathkumar ஆபீஸ்ல கேப்டன் போட்டோ தான்.
ஆமாம் இருக்கும், அங்கே போயிருக்கோம், அப்போது பார்த்துருக்கோம். அவர் அவர் இல்லைன்னா நான் இல்லைன்னு அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு அது மாதிரி போனா பின்னாடி அவர் இருக்கிறப்ப பண்ண முடியாது உன்னால, தில்லு இல்லை. அவர் உயிரோடு இருந்தானா நின்று இருக்க மாட்டேன். உயிர் இல்லாதப்போ நின்று நீ பண்ற, அது என்ன இதுன்னு எனக்கு புரியலை. மக்கள் இதுக்கு சரியான பாடம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு சொந்தக்கார ஆயிரத்துக்கு சொந்தக்காரர்கிட்ட என்ன பண்ணட்டும், என்ன பண்ணியிருக்காரு இது வரைக்கும் sarathkumar நம்ம சமத்துவ மக்கள் கட்சியிலேருந்து என்ன பண்ணியிருக்காரு மக்களுக்கு? ஒன்று இந்த ஏடிஎம்கேல இருப்பார், அப்புறம் dmk போவார், அப்புறம் பிஜேபி சேருவார். இதுதான் அவருடைய வேலை. ஓகேங்களா? தலைவருக்கு என்றைக்குமே ஒரு மரியாதை. அவர் செத்தாலும் ஆயிரம் கால், இருந்தாலும் ஆயிரம் கால். இன்னைக்கு வந்து எம்ஜிஆர் செத்தாரு, ஜெயலலிதா செத்தாங்க, இவ்வளோ கூட்டம் வரல. இன்றைக்கும் வருது. பத்து பாஞ்சு லட்சம் பேர் ஜனங்க பார்த்துட்டு இருக்காங்க. பத்து பாஞ்சு லட்சம் பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால அவர் ஒரு நல்ல மனிதர். தொண்ணூற்றி ரெண்டுலேருந்தே தான் பிடிக்கும். அம்மன் கோயில் கால படத்தை வந்து ரசிகராக இருந்தாங்க, அதுலேருந்தே பிடிக்கும். பற்று பற்று ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆனால் கூட சாக்லேட் வாங்கி வாங்கி போகிறது. அது அப்போ எதனா வேணும்னா மக்களுக்கு அந்த டைமே என்னால் ப வர முடியலனா கூட பண்ணுவோம். அதை வந்து வீட்டு வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்கிறது, பசங்கள்கிட்ட சொல்லி இந்த மாதிரி இருக்கணும், நம்ம நம்ம போனால் கூட நம்ம பின்னாடி இருக்கோம், நம்மளை இந்த மாதிரி தான் சொல்லணும். ஏன் அந்த வாந்தான் செத்தான் போ இருக்கக்கூடாது. இருந்ததை செய்யும் இல்லாதவருக்கு ஒரு வேளை சாப்பாடு இன்னைக்கு வந்து சும்மா போகிறது யாரும் கிடையாது, போட மாட்டாங்க.
அப்படி பிச்சை போட்டால் கூட கொஞ்ச நாள் விட்டு அனுப்பிச்சிடுவா. டெய்லி போடுறது வந்து பெரிய விஷயம். சின்ன சின்ன நடிகர்லேருந்து ப்ரொடியூசர்லேருந்து டேரக்டர்லேருந்து எல்லாருக்கும் உணவு வச்ச மனிதன் அவர். அவங்க கூட இன்னைக்கு இருக்கிறப்ப சொல்லலை, இல்லாதப்போ நான் எனக்கு இவ்வளோ கொடுத்தாரு அவ்வளோ கொடுத்தாரு இவ்வளோ சாப்பிட்டேன் அப்படின்றாங்க. வேண்டி மக்களை வந்து சிந்தித்து நல்லா ஓட்டு போட்டாங்கன்னா அஞ்சு தொகுதியும் தேமுதிக வெல்லும். உண்மை இது. மக்கள் பைசா வாங்கிட்டு போட்டாங்கன்னா அப்படி இருந்தாலும் இன்னைக்கு இந்த சூழ்நிலையில அஞ்சு தொகுதியை நாங்கள் அடைக்கிறோம். அதில் வந்து virudhunagarல ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறோம்.